ஓம் நம சிவாய. திருப்பள்ளியெழுச்சி பாடல் 8. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய். நீ அனைத்துக்கும் ஆதியாய் நின்றாய், அனைத்துக்கும் இறுதியாகவும் நிற்கிறாய். முதல் நடு இறுதி என்று மூன்றுமாகவும் இருப்பவன் நீயே என்று தொடங்குகிறார் இந்த பாடலில். மூவரும் அறிகிலர், பிரம்மா விஷ்ணு மற்றும் இந்திரன் என்ற தேவர்கள் என்று மற்றவர் எவருமே உன்னை அறிய மாட்டார்கள் எனும் பொழுது யாவர் மற்றறிவார், வேறு யார் உன்னை அறிய முடியும்? அவர்களே அறிய முடியாத போது உன்னை முழுமையாக தெரிந்து கொள்ள யாரால் தான் முடியும்? ஆயினும் பந்தனை விரலியும், பந்துகளை ஏந்திய மெல்லிய விரல்களை கொண்ட உமையம்மையும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும், அவர்களுக்கெல்லாம் அரியவனாய் நீ, உன்னை அறிந்து கொள்ள முடியாத அரியவன் நீ. ஆனால் உன் அடியவர்கள் எவ்வளவு எளியவர்களாயினும் அவர்களுக்கும் எளியனாய் நீ அவர்களின் பழமையான அந்த குடிசைகள் தோறும் குடில்கள் தோறும் அவர்களின் சிறு வீடுகளிலும் கூட உமையம்மையோடு நீ எழுந்தருளி அவர்களுக்கு அருள் புரிகிறாய். பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, பரபிரம்மே, பரஞ்சோதியே, செம் தழல் புரை திருமேனியும் காட்டி, சிவந்த நெருப்பை போன்ற உனது திருமேனியை எனக்கு காட்டி, திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி, திருப்பெருந்துறையில் நீ வீற்றிருக்கும் அந்த கோவில் திருக்கோவிலையும் காட்டி அருளி, அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய். நீ அந்தணனாகி வந்து எனக்கு அருள் செய்து என்னை ஆட்கொண்டாயே. ஆர் அமுதே, அமுதமான அமிழ்தமானவனே, அமிழ்தத்திற்கு ஒப்பானவனே, நீ துயில் எழுந்தருள்வாயாக என்கிறார். இந்த பாடலில் மாணிக்கவாசகர் தன்னை இறைவன் அந்தணன் உருவில் வந்து தடுத்தாட்கொண்ட அந்த பெருந்தகைமையை இந்த பாடலின் வழி நமக்கு சொல்கிறார். திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி.